இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்குன்னா ஒகேனக்கல் தாங்க போயிட்டுருக்கோம். ஹாய் சொல்லுமா உன்னையண்ணா, ஹாய் சொல்லுங்க. ஓகே வாங்க, போக போக நாங்கள் எப்படி போகிறோம், என்னென்ன பண்ணுறோம், அதெல்லாம் வீடியோ மூலியமாக பார்க்கலாம்.
காட்டு மிருகங்களுக்கெல்லாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் மங்கி.
அம்மா அம்மா ஃபோன் பிடிக்கின்னு போய்
அதெல்லாம் பிடுங்காது, நல்லா பனானா சாப்பிட்டுட்டு இருக்கு. சூப்பர் வியூ பார்த்தியா?
கையை அடிபட்டிருக்கு. ஒரு குரங்கு
ஏய் ஏமா பயமுத்துற என்ன?
ஃபோன் பிடுங்க போது அதை பத்தி நீங்களால ஒரு வாட்டி வந்தோம்.
கிளைமேட்டும் நல்லா இருக்கு.
ஒன்று மழை, ஒரு மழை பெஞ்சிருந்தா இன்னும் செம்மையாக இருந்திருக்கும்.
ஃபுல்லு மலை பகுதி.
இப்போ கொஞ்சம் வெயில் டைம்ன்றதுனால இந்த மாதிரி எக்ஸல் கூட வந்து
ம்
அம்மா தண்ணி போதுமா?
மேலே
ஆ
அதோ அங்க போய்.
எங்க ஆ
ஃபால்ஸா?
அருவி.
இந்த மங்கி
ஹாய் குரங்கு குட்டி.
பார்த்து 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 பொறுமை பொறுமை.
ஏய் ஏய்
இந்த பாரு சூப்பராக எங்கே பாரு, எதிர்க்கு பாரு,
ஏ
பா,
செம்மையாக இருக்கு எல்லாமே செம்மையாக
வா
இங்க பாருங்களேன்,
இருக்கு.
ஏ வேற இப்படி போகுது.
அந்த
ஆமாம், டவுன் இனிமேல் ஃபுல்லாக கீழே தான் இருக்கும்.
ஓ
ஒகேனக்கல் எங்கே கீழே தான் இருக்கும்.
ஓய்
அப்போ தான் எல்லா ஊரில் வர தண்ணி கீழே டவுன் வரும்.
ஓ போ, நடு பைக் வந்திருந்தா செம்ம சூப்பரா இருந்திருக்குமே.
ஆ
எவ்வளவு ஸ்பீடா போயிருக்கு. Twenty kilometres only. Twenty kilometre. I dance ரொம்ப ஸ்பீடா போகுதுடி, காத்தடிக்கிட்டோம்.
ஆ ஃபால்ஸு தெரியுதுங்களா?
ஏய் கிளாஸ் இறக்கி விட்டுக்கோ, சூப்பராக இருக்கும்.
லைட்டாக தண்ணி பாருங்க.
ஏ தண்ணி வருது,
ஏசி ஆஃப் பண்ணிடலாமா?
ஏசி ஆஃப் பண்ணுறது.
தண்ணி வருது ரெடி. நான் பார்த்தேன். ஏய் வந்துட்டா.
ஆ
நான் ஏசி ஆஃப் பண்ணுறேன்.
சரி ஏசி ஆஃப் பண்ணு.
ஃபுல்லு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் தான்.
அக்கா பார்க்கலாம்.
செம்மையாக இருக்கு. வெயில் டைம் இருக்கிறதுனால எல்லா செடியும் கொஞ்சம் காஞ்சி போயிருக்கு. மழை டைம் இருந்தால் இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும்.
எஸ் பிளஸ் இங்க அனிமல்ஸ்லாம் பார்க்கலாம்.
ஆனா அப்படியே அப்படியே தண்ணிலாம் போகும். அப்படியே அப்படியே நீச்சல் அடிச்சுட்டு போகும்.
அதான் மங்கி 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 மங்கி.
இங்க பாரு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அனிமல்ஸ் ஆல்சோ
ஆ
இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் நம்ம? ஒகேனக்கல் ரோடு தானே மாமா இது?
ஆ வந்துட்டோம் வந்துட்டோம் ஒகேனக்கல் கிட்ட வந்துட்டோம்.
பாருங்க அந்த ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
கிட்ட வந்துட்டோம்.
பாப்பா நான் இங்கே டைம்.
ஒகேனக்கல் வந்தாச்சுங்க. சைடு வியூ பார்க்கும்போது செம்ம அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
அவ்வளோதாங்க. இப்போ நாங்கள் பரிசல், அந்த போட்டிங் சொல்கிறாங்களா பரிசல், அதில் தாங்க போக போகிறோம். அதுக்கு போகிற பாதை தாங்க இது. அந்த வழி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பரிசல் நிறைய வச்சுருக்காங்க. நீங்கள் போட்டிங் போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் அங்கே வந்து மீன்லாம் விற்பாங்க. அது வாங்கி சமைக்கிறதுக்கு ஆள் அங்கே இருக்காங்க. உங்களுக்கு என்ன தேவையோ மீன் குழம்பு, மீன் வறுவல், ரசம் எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. நீங்கள் போட்டிங் முடிச்சுட்டு வந்து நீங்கள் வந்து ரெடியாக இருக்குங்க, சாப்பாடு வந்து சாப்பிட்டுக்கலாம். போட்டிங்க்கு எவ்வளோன்னா கொஞ்சம் தூரம் நம்ம காமிக்கிறேங்களா வீடியோவில், அந்த பாதையில் அதான் கொஞ்சம் அந்த பாறை இருக்குங்களே, அதுலேருந்து கொஞ்சம் தூரம் தான். அது வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் லாங்காக ஒரு அருவி மாதிரி இருக்குங்க, அதுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் சொன்னாங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் என்ன சம்திங் சொன்னாங்க. அப்புறம் கர்நாடகா பார்டர் தாண்டி அங்கே ஒரு ஒரு ஃபைவ் அருவி வந்து நல்லா எல்லாமே சூப்பராக இருந்தது வியூ. அது வந்து பார்த்திங்கன்னா அது அவ்வளோ தூரம் போகிறதுக்கு டூ தௌசண்ட் சொன்னாங்க. நாங்கள் சரி ஓகே, வந்தது வந்தாச்சு, எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு போயிடுவோமேன்ட்டு நாங்களும் ஓகே சொல்லிட்டோம். இப்போது நாங்கள் ப பரிசலுக்கு ரெடி ஆகிட்டோங்க. இப்போ போட்டிங் போயிட்டு வர்றதுக்கு ஒன் ஹவர் ஆகும்னு சொன்னாங்க அவங்க. சரி நாங்களும் சரி மாமா வந்து இப்போ அங்கே வந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் அங்கே வந்து கவர்மெண்ட்டுக்கு ஃபீஸ் க பே பண்ண சொன்னாங்க. அதை கட்டிட்டு வந்துட்டாங்க. சேஃப்டிக்கு அந்த சேஃப்டி கோட்லாம் கொடுத்துட்டாங்க. நாங்களும் போட்டிங் மேன் போட்டிங் மேன் வந்துட்டார், நாங்களும் உட்காந்துட்டோம். அவ்வளோதாங்க. ஓகேங்க, பாய் பாய்ங்க. நாங்கள் போய் சுற்றி பார்த்துட்டு வரோம்.
அவரு தூக்கலாமா? தூக்கலாமா? வா, ஆ எங்க இருக்கு?
ஆ, சில்லுன்னு காத்தடிக்குது, செம்மையா இருக்கு. வா,
ஆ சூப்பர்.
சரி, அது போதும், இதை போதும்ண்ணா.
அங்கே வந்து இதில் வராது, அருவியில் வராது.
ஆ சரி
ஆ, நீங்கள் இப்படியே குடும்பமாக பார்த்துட்டு போக வேண்டியதான்.
அருவி எதுவுமே. ஆமாம், அப்படியே போயிட்டு திருப்பி அப்படியே வந்துடும். அங்கே போனால் பெரிய அருவி வரும். ஒகேனக்கல் அருவிங்கிறது அங்கே தான்.
ஆ, தெரிஞ்சிடும்.
ஆமாம், சரியா? உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்களே
அடி அங்கிள் பாவம் எவ்வளவு நேரம் போட்டுட்டு
போயிட்டு வந்து இங்கே இன்னும் ஒரு நூறு இரநூறு ஐநூறு சேர்த்து ஆ வச்சாகணும்.
சரி, போங்க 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 போங்க
அந்த அளவுக்கு நாம கா- காமிச்சிக்கிட்டு இருக்கோம். நீங்களே போ.
சரி போயிட்டு உன்னி இன்னும்
சரி, போங்க போங்க.
ரைட், ஓகே.
ஆ போகலாம் நானே.
ஆ ரைட்டு, வேணாம்.
அழகா அருவி ஜாலியாக.
அம்மா சுத்தி போயிடா வீடு ஊத்து.
துணியா நம்மள அடிக்கிற தண்ணி. ஐயோ அங்கிள் மேல.
ஏய் செல்லு மேலே அடிக்கிற உண்ணி என்ன மேலே? ஏய் தனுமா தப்பு.
ஐயோ தெரியல, நீ அழுதுருவ.
அப்புறம் உண்ணி அங்கிள் ஆரம்பிச்சாருன்னா முடிஞ்சிச்சு.
ரத்த ரத்த கண்ணு ஊத்தம்
வேணாம் வேணாம் தனுமா கம்னுரு.
ஏன்
அவ்வளோ வெறுப்பு ஏற்றுவேன், குளிப்பாட்டி விட்டுருவேன், முக்கிட்டுருவேன்.
அம்மா ஜாக்கெட் சூடாயிடுச்சு.
வேணாம் தனுமா.
வாசம் காமிச்சிட்டியா?
ஏய் வச்சுவா.
ஆச்சு,
டாடி வெளியே போட்டுட்டா.
நான் போட்டுருவேன்.
ஐயோ நடுவுக்கிட்டா போச்சு.
மாமா
ஒழுங்கா ஓட்ட மாட்டேன் பார்த்தா.
சாரி மாமா, காதில் விழுந்துருச்சா?
குளிச்சியா? குளி.
குளிக்கல.
அதவா
ஐயோ,
நான் குளிச்சிட்டேன். என்ன குளிப்பாட்டது அப்புறம் நான் இங்கே குளிப்பாட்டுருவேன். ஃபால்ஸில் செம கூட்டமாக இருக்கு பார்த்தியா?
தூரம் போறாங்க.
நம்ம இப்போ போயிட்டு வரல, கொஞ்சம் கம்மி வரும்.
நல்லா இருக்கு தண்ணி.
அப்போ இறக்கியா?
ம் ரெண்டு பேரும் கலாட்டா பாரு, ஜாஸ்தியாக இருக்குது.
ஐயோ மூக்கு சளி. ஐயோ ஐயோ அத்தையே அப்படியே அழிச்சிடுவேனே.
ஐயா தொட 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 ஃபர்ஸ்ட் தொடையா.
நான் துவச்சிக்கோ.
இருங்க கொடுங்க.
அது அழுக்கு அழுக்குதான். நீ தொடக்கிறியா? குளிச்சுட்டே குளிக்க நல்லா குளி.
அப்படிங்களா? நாங்களும் யூடியூப் சேனல் வச்சுருக்கோம்.
ம் இதை வாங்கிக்கிறீங்களாம்மா?
லேஸ் ரெண்டு வாங்கி கொடுங்க.
சரி வாங்கண்ணா.
பத்து ரூபாய்.
உட்காரு உட்காரு உட்காரு.
ஆ
அடுத்து
ஜூஸா? சரி ஜூஸ் வாங்கிக்கண்ணா.
ஜூஸ்லாம் வேண்டாம், ஜூஸ் வேணாம், ரெண்டு சிப்ஸ் மட்டும் இருக்கு.
ம்
பத்து
ஆஹா வேண்டாம்.
ஆ வேர்க்கடலை வேர்க்கடலை கொஞ்சம் கொடுங்க.
இருபது.
எவ்வளோ ஆச்சு?
தொண்ணூறுவா சார்.
ம் ஓகே, இன்னும் பத்து ரூபாய் ஏதோ கொடுத்துருண்ணா.
நாலு பாக்கெட் சிப்ஸு ஒரு இது. அஞ்சு ரூபா விலை கூட வருமா எந்த பொருள் வாங்கினாலும் மார்க்கெட்லேருந்து.
அவ்வளோதானா?
போகலாம் சார்.
டன்.
நாங்கள் இதெல்லாம் வாங்கியிருக்கோம்.
என்னடி
நான் வாங்கின கடை அங்கே இருக்கு பாருங்க, அந்த கடையில் தான் நாங்கள் வாங்கினேன்.
நல்லா ஜாலியாக தண்ணியில் விளையாடிட்டு நல்லா ஜாலியாக போயிட்டு வந்தேங்க. இதுக்கப்புறம் வர வீடியோஸில் தாங்க நிறைய சூப்பரான விஷயம்லாம் இருக்குது. இதை பார்க்கணும், தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்கணுன்னா பார்ட் டூவில் போய் பாருங்கள். Okay, bye.